ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகேமா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கி வந்து சங்கடகர சதுர்த்தி ஸ்பெஷல் ஒரு விளாக் தான் வந்து பார்க்க போகிறோம். அது என்னென்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கி காலையில் மத்தியானம் வந்து பார்த்தீங்கன்னா சமையலுக்கு வந்து குக்கர் வந்து வச்சுருக்கேன், சாதமும் பருப்பும். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான ஒரு சமையல், பார்த்தீங்கன்னா பீட்ரூட் கறி, பூசணிக்காய் ரெண்டு பூசணிக்காயும் போட்டு ஒரு பொடி போட்டு ஒரு சாம்பார் தான். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் இல்லை அப்படிங்கிறதுனால நான் வந்து சும்மா சிம்பிளான ஒரு சமையல் பொடி போட்டு குழம்பு பீட்ரூட் கறியும் வைக்கலாம் அப்படின்ட்டு தான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு ஷட் டவுன் அப்படிங்கிறதுனால. இது வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவுறது. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் அன்றைக்கி குலதெய்வ கோயில் போயிட்டு இருந்தேன். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பார்த்துருப்பேன். நிறைய பேர் பார்க்கல, பார்க்காதவா பாருங்க. அங்கே போனப்போ இது வந்து வாங்கியிருந்தேன். இது ரொம்ப ஈஸியாக இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம எங்கே வேணால் இதை வந்து வச்சுக்கலாம். டேபிளில், சேரில், ஸ்டூல் எதில் வேணால் வச்சுக்கலாம். இப்போ நான் சிங்கில் அடுப்பு, அதாவது அடுப்புலேயே வந்து அந்த திண்டுலேயே வந்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி வச்சு இப்படி ஒரு அவசரம்னா அப்படின்னு நம்ம நின்று திருவிக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கிறதுனால நான் இது வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து நல்லா இருந்தது பார்த்தப்போ. ரொம்ப நாளாக இது மாதிரி ஒன்று வாங்கணும்னு ஒன்று இருந்தது. நம்ம சேரீலாம் கட்டிட்டு உட்காந்து கீழே உட்காந்து திருவெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லையா? ரெடியெல்லாம் ஆகிட்டு எங்கேயா போனோன்னா அவசரமாக பண்ணோன்னா தேங்காய்லாம் திருவ கஷ்டமாக இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஒன்று இருந்தால் நம்ம அப்படியே நின்றுட்டே நம்ம எப்படி வேணால் வந்து நம்ம திருவிக்கலாம் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சங்கடகர சதுர்த்திக்காக பூர்ணம் கலரத்துக்காக தேங்காய் துருவத்தை தான் வந்து எடுத்து வச்சிருந்தேன். இப்போ தான் அவங்க அப்படியே உங்களுக்கு வந்து இதை வந்து ஒன்று காட்டிடுவோம் அப்படின்னு. ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. எங்கே வேணால் வச்சுட்டு நம்ம வந்து திருவிழா ரொம்ப ஈஸியாகவும் வந்து இருந்தது. இது வந்து வாங்கியிருந்தேன் நான். அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தேங்காய் வந்து இப்படி நம்ம இதில் வச்சுட்டு இந்த மாதிரி ஏதாவது இதுக்கு நம்ம சப்போர்ட் கொடுத்த மாதிரி இப்படி நின்றுட்டு நம்ம இந்த மாதிரி வந்து துருவிக்கலாம். அதுதான் இப் இந்த மாதிரி அதுதான் வந்து இது வந்து வாங்கியிருந்த மாதிரி துருவுறதுக்காக. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது காய் வந்து வெந்துன்னு இருக்கு. ரெண்டுமா நெருக்கிட்டு காய் நல்லா வந்ததுக்கப்புறம் புளி கரைச்சி கொண்டுட்டு உப்பு காரம் இதெல்லாம் வந்து நம்ம போட்டுட்டு ஒரு பொடி போட்டு குழம்பு வந்து வைக்க போகிறோம். சாதம் பருப்பு வந்து ஆயாச்சு. குக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு வந்து சாத்தோட கூடவே வந்து இருக்குது. இது எல்லாமே ஆயிட்டு கொ- நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா ப பருப்பையும் கொட்டிட்டு தாளித்து இறக்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ஒரு சமையல் தான். சும்மா மேலாக ஒன்று வந்து காட்டியிருக்கேன். இந்த பக்கம் கறிக்கு தாளிக்கிறதுக்கு ஒரு சீஞ்சட்டி வந்து வச்சுருக்கேன். பீட்ரூட் தான் வந்து தாளிச்சிட்டு கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு எல்லாமே போட்டு த தமிழகம் வந்து எடுத்து வச்சிருக்கேன். அதையும் தாளித்து தேங்காய் திருவி போட்டு பண்ண போகிறோம். ஒரு சிம்பிளான ஒரு சமையல். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சோமவார சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறனால சரி இன்னைக்கு பிரசாதம் வந்து சங்கடகர சதுர்த்தி கோவிலுக்கு இது பண்ணுறதுக்காக தேங்காவும் வந்து துருவி வச்சிருந்தேன். பூர்ணம் கலரத்துக்காக மோதகம் வந்து இன்னைக்கு பண்ணி கொடுக்கறதுக்காக தேங்காய் வந்து துருவியாச்சு. இப்போ அதுவும் வந்து வச்சிருக்கேன். இப்போ சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பூர்ணம் வந்து கலரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்து இப்போ ஒன்று வந்து பார்த்துட்டு இருக்கிறது. இந்த பக்கம் வந்து குழம்பு இது வந்து நல்லா கொதிச்சு வச்சு இப்போ அடுத்து புளியை கரைச்சி கொட்டி பொடியெல்லாம் வந்து போட்டாச்சு. இதில் வந்து மஞ்சள் பொடி, உப்பு, பெருங்காயம், காரப்பொடி, தான் சாம்பார் பொடி நம்ம வீட்டிலேயே பொடிச்சு சாம்பார் பொடியை வந்து போட்டிருக்கேன். எல்லாமே வந்து கொதிச்சுன்னு இருக்கு. கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம பருப்பையும் கொட்டிட்டு இறக்கி தாளிக்க வேண்டியதுதான். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து விட்டு எண்ணெய் காய்ஞ்சதுக்கு அப்புறமா கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு போட்டுட்டு நம்ம பீட்ரூட் சீவி வச்சுருக்கோம். மெத்த மிளகா தாளிச்சிட்டு அதையும் வந்து போட போகிறோம். போட்டுட்டு கடைசியில் தேங்காவும் போட்டு திருவ போகிறோம். அதை மேலாக தான் அவனை வந்து காமிச்சிருக்கேன். குண்டு மிளகா தான் வந்து காரத்துக்காக எடுத்திருக்கேன். மிளகா வத்தல் வந்து தாளிச்சிட்டு போட போகிறோம்.
இப்போ எண்ணெய் வந்து காஞ்சதுக்கப்புறமா கடுகு வந்து போட்டுக்கிறேன். கடுகு நல்லா வடிச்சதுக்கப்புறமா கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்புலாம் போட்டுட்டு நம்ம வந்து கறியை வந்து தாளிக்க போகிறோம். சும்மா மேலாக தான் ஒன்று வந்து காமிச்சிருக்கேன், ஃபுல்லாக வந்து காட்டல. இந்த பக்கம் எல்லாமே வந்து பருப்பையும் வந்து கொட்டியாச்சு. குழம்பு வந்து ரொம்ப நல்லாவே வந்து கொதிச்சுட்டுருக்கு. வந்து பார்த்திங்கன்னா நான் இது ஏற்கனவே வந்து இந்த மாதிரி சமையல் வந்து நான் வந்து பொடி போட்டு சாம்பார் வந்து வச்சு காமிச்சிருப்பேன். அதெல்லாம் மேலாக தான் வந்து ஒன்று இன்றைக்கி பண்ணுறதெல்லாம் வந்து காமிச்சிருந்தேன். கறி வந்து ஆயிடுத்து, பீட்ரூட் கறி ஆஃப் பண்ணியாச்சு. இந்த பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு நல்லாவே வந்து கொதிச்சாச்சு. இதுக்கு வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் போட்டுட்டு கடுகு வந்து தாளிக்கணும். இப்போ பாருங்கள், குழம்பு வந்து இறக்கியாச்சு. கல்ச்சட்டி அப்படிங்கிறதுனால இது இறக்கி வச்சதுக்கப்புறம் எப்படி நல்லா கொதிக்கிறது பாருங்கள். அதுதான் இதோட ஒரு இதுவே. ரொம்ப சூடாக அப்படியே வந்து இருக்கும் கொஞ்ச நேரத்துக்கு. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது இதில் வந்து சமைச்சு சாப்பிடும்போது. இதில் தான் நான் வந்து கொஞ்சமாலாம் பண்ணுறதில்ல, இதில் தான் வந்து நான் வந்து பண்ணுவேன். இப்போ நம்மளோட பொடி போட்டு சாம்பார் வந்து ரெடி ஆகிடுது. பக்கம் கேரட் அதாவது பீட்ரூட் கறியும் வந்து ரெடி ஆகிடுது தேங்காய் போட்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் துருவி வச்சிருந்தோம் இல்லையா, நம்ம அடுத்து வெல்லத்தை வந்து நெருக்கிட்டு இப்போ கரையை வச்சு வச்சுருக்கேன் பூர்ணம் பண்ணுறதுக்காக. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஒன்றரை மூடி ஒன்றே முக்கால் மூடி தேங்காய் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கு இந்த வெல்லத்தை வந்து போட்டுட்டு நல்லா வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு கரையை வச்சு வச்சுக்கிறேன். இது வந்து கரைச்சிட்டு தான் வந்து நம்ம வந்து பண்ணணும். வெல்லத்தை வந்து நல்லா வடிகட்டிட்டு பண்ணணும். கரை கரையை வச்சுட்டு அதுதான் இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு வ கரையை வச்சுருக்கேன். கரைஞ்சதுக்கப்புறமா நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஏலக்காய் பொடி, துருவி வச்சிருக்கிற தேங்காய் இதெல்லாம் போட்டு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். என்கிட்ட வந்து நிறைய பேர் திருப்பி திருப்பி கேட்டிருந்ததுனால நான் இன்னைக்கு வந்து பூர்ணம் அது பண்ணுறத அப்படியே மேலாக ஒன்று எல்லாமே வந்து காமிச்சிருக்கேன். கொழக்கட்டை வந்து நிறைய பேர் மோதகம் பண்ணுறது வந்து கேட்டிருந்தா, அதனால தான் வந்து நான் இன்னைக்கு மேலாக வந்து இதை வந்து போட்டிருக்கேன். இதோட வீடியோவே தனியாக வந்து போட்டிருக்கேன். சங்கடஹர சதுர்த்தி மோதகம் செய்வது எப்படிலாம் சொல்லி சொல்லி இப்படிலாம் வந்து போட்டிருக்கேன். என்னோட சேனலில் போய் பார்த்தா தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேங்காவும் வந்து போட்டுட்டு இப்போ அதை வந்து இலக்கின்னு இருக்கேன். நல்லா தண்ணியெல்லாம் நல்லா இழுத்ததுக்கப்புறமா நல்லா அது கெட்டினதுக்கப்புறம் ஆஃப் பண்ண வேண்டியது தான். இதுலேயே வந்து வைக்கக்கூடாது, நம்ம உடனே வேற ஒன்றத்துல வந்து மாற்றி வச்சணும். அதுலேயே இருந்தால் இறுகி போயிடும் பூர்ணம். பண்ணி முடிச்சதுக்கப்புறமா வேற ஒன்று மாற்றலாம். அதுக்கப்புறமா வந்து பூர்ணம் மாவு கலர்றதும் வந்து நான் வந்து அதுவும் வந்து காமிச்சிருக்கேன். அதையும் வந்து அப்படியே வந்து மேலாக ஒன்று வந்து பாருங்க. நம்மளோட பூர்ணம் வந்து நல்லாவே வந்து ரெடி ஆகிடுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மேலாக கடைசியில் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் வந்து விட்டுருந்தேன். அது நான் வந்து சொல்ல மறந்துட்டேன். நெய்யை விட்டுட்டு நல்லா க கலரிட்டு, அதாவது பூர்ணம் வந்து கொஞ்சம் நம்ம குழக்க இது கொழக்கட்டை மோதகம் இதெல்லாம் பண்ணுறது வாசனையாக இருக்கும். அதுதான் வந்து நெய்யும் வந்து விட்டுக்கிறது. கொஞ்சம் ஏலக்காய் பொடி எல்லாமே அந்த நம்ம கொதிக்க வச்சுருந்தோம் இல்லையா, அதுலேயே வந்து ஏலக்காய் பொடி எல்லாமே வந்து போட்டாச்சு. தேங்காவும் போட்டுட்டு இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சம் நெய்யும் வந்து விட்டுட்டு இப்போ வந்து இலக்கின்னு இருக்கேன். அடுத்து அடுத்து நம்ம மாவு கலர்றது வந்து பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணி அடுத்து நான் வந்து மாவு வந்து கலர்றேன். இதில் டம் இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் கடையில் வாங்கின மாவில் தான் வந்து நான் வந்து மாவு வந்து கலர்றேன். இந்த டம்ளரில் ஒரு ரெண்டு டம்ளர் வந்து மாவு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து அதுக்கு வந்து அளவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி அளவு வச்சுக்கோங்க. ரெண்டு டம்ளருக்கு நான் மூணு டம்ளர் தண்ணி வந்து வச்சுருக்கேன். அப்படியே உங்களுக்கு ஒரு ஒரு மாவு ஒரு ஒரு விதம் தண்ணி வந்து இழுக்கும். அப்படி இல்லைன்னா பக்கத்தில் வந்து நீங்கள் கொஞ்சம் வெந்நீர் வந்து வச்சு எடுத்து வச்சுக்கிடுங்க. வேணும் போது நம்ம வந்து விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து மொத்தம் ஒரு மூணு டம்ளர் தண்ணி வந்து விட்டுருக்கேன் ரெண்டு டம்ளர் மாவுக்கு. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டிக்கை உப்பும் போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெயும் விட்டுருக்கேன். தண்ணி வந்து நல்லா இந்த இந்த அளவுக்கு நல்லா தள தள தளன்னு கொதிக்கணும். கொஞ்சமாக எண்ணெய் அதிலே வந்து விட்டுட்டு நல்லெண்ணெய் தான் விடணும் இதுக்கு வந்து. இப்போ இது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இப்போ நம்ம அந்த மாவை வந்து கொட்டிட்டு கலர போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு கையால் ஒருத்தர் கொட்டிட்டு ஒருத்தர் வந்து கலரி அந்த மாதிரி வந்து பண்ணலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வீடியோ வந்து எடுக்கிறதுனால அப்படியே உங்களுக்கு காமிச்சுட்டே அப்படியே இந்த ஒரு கையாலேயே வந்து கொட்டிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இலக்கிக்கிறேன். இந்த பக்கம் பக்கத்தில் வந்து நான் வந்து கொஞ்சம் வெந்நீரும் வந்து வச்சுட்டேன் உங்களுக்கு உங்ககிட்ட சொன்ன மாதிரியே. அப்படி நம்ம போடலைன்னா நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு ஒரு மாவு வந்து ஒரு ஒரு மாதிரி வந்து இழுக்கும், ஒரே மாதிரி கரெக்டாக வந்து இருக்காது. ஆனால் அளவாக வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்கு கம்மியாக வைக்கக்கூடாது, நம்ம ஜாஸ்தியாக அதை வேணாலும் வச்சுக்கலாம், கம்மியாக வந்து வைக்கக்கூடாது. பக்கத்தில் தண்ணி வந்து வச்சுக்கோங்க. வேணும்னா நம்ம வந்து இதில் வந்து விட்டுக்கலாம். கரெக்டாக அந்த ஒன்றரை டம்ளர் அளவு கரெக்டாக வந்து இருக்கும். ஆக நான் வந்து ஒரு மூணு டம்ளர் தண்ணி வந்து விட்டுருந்தேன். அதையே போட்டுட்டு இப்போ வந்து நல்லா சேர்த்து வந்து எடுத்து வந்து கலந்துக்கிறேன். ஆறுனதுக்கு அப்புறமா நல்லா நம்ம வந்து கொஞ்சமாக எண்ணெயை வந்து விட்டுட்டு நல்லா கையால் சேர்த்து பசைஞ்சு பண்ணும்போது கொழக்கட்டை வந்து போ மொதல் ரொம்ப சூப்பராகவே வந்து வரும். நிறைய பேர் மேல் மாவு ரொம்ப சாஃப்டாக சூப்பராகவே வந்து இருக்குது, நீங்கள் எப்படி கலர்றீங்க, வீடியோ இன்னொரு தடவை போடுங்க அப்படின்னு சொன்னதுனால இப்போ நான் கலர்றதையும் வந்து காட்டியிருக்கேன். இப்போ பாருங்கள், நம்ம நல்லா இழுத்து நான் வந்து கலரியாச்சு. அப்படியே வந்து நான் ஒரு கையாலேயே வந்து பண்ணதுனால என்னால் ஃபுல்லாகவே வந்து வீடியோ எடுக்க முடியல. மேலாக தான் வந்து நான் வந்து அப்படியே வந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு மாவை கொட்டி கொதிச்சதுக்கு அப்புறமா மாவை கொட்டி கலர்றத அடுப்பை வந்து சின்னதாக்கணும். கலரிட்டு அதுக்கப்புறமா தொட்டு பார்த்தா நம்ம கையில் வந்து மாவு வந்து இந்த த ஒட்டாமல் இருக்கணும். இதுதான் வந்து இதோட பக்குவம். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக வந்து எடுத்து இப்போ நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து நல்லா இழுத்து வந்து எண்ணெயை தொட்டுட்டு நல்லா வந்து பசஞ்சிக்கணும். இதில் பாத்திரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்துட்டு இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து மோதகம் வந்து வச்சு வைக்க போகிறேன். ஆவியில் வேக வச்சு வைக்கிறதுக்காக இந்த இட்லி தட்டில் இந்த இட்லி பாத்திரத்தில் உள்ளே வச்சு நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். கொஞ்சமாக அடியில் வந்து தண்ணி விட்டு வச்சுக்கோங்க. இப்போ இது மாவு இதில் வந்து கொட்டிட்டு நல்லா இழுத்து ஒரு ஒரு உருண்டையாக இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டோம்னா ஒன்று ஒன்றா நம்ம எடுத்து இப்போ உருட்டி பண்ணுறதுக்கு ரொம்ப சௌ சௌரியமாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு ஒரு உருண்டையாக வந்து எடுத்து ஒரு கிண்ணம் வந்து அழகாக எண்ணெயை தொட்டு தொட்டு ரவுண்டாக வந்து பண்ணிக்கோங்க. கிண்ணம் வந்து ரொம்ப சூப்பராகவே வந்து வரும். இப்போ நான் அப்படியே ஒன்று மேலாக வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன். இப்போ வந்து ஒரு கொஞ்சம் வந்து பண்ணியாச்சு. இந்த மாதிரி வந்து நல்லா வந்து கெட்ட விரலை வந்து உள்ளுக்குள்ளே அப்படி வச்சு அழுத்தி வந்து இப்படி வச்சுட்டு வந்தீங்கன்னா அழகாக ஒரு கிண்ணம் வந்து உங்களுக்கு வரும் உங்களுக்கு. இப்போ இதுக்குள்ளே வந்து கிண்ணம் வந்து ரெடியாக எடுத்ததுக்குள்ளே பூர்ணத்தை வச்சுட்டு அப்படியே வந்து மூட வேண்டியது தான்.
இப்போ பூர்ணம் வச்சுட்டு நான் வந்து இப்போ வந்து மூடின்னு இருக்கேன். அதான் நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறது. கொழக்கட்டை பண்ணுறதை விட மோதகம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. சூப்பராகவே வந்து பண்ணிடலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தோரு மோதகம் கோவிலுக்கு கொடுக்கறதுக்காக அதான் வந்து இப்போ வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து சோமவார சங்க சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறதுனால வந்து ரொம்ப வந்து விசேஷம். நான் வந்து பார்த்தீங்கன்னா சாயந்தரம் வந்து கோவிலில் வந்து கொடுத்துட்டு பார்த்துட்டு வந்துச்சு. இப்போ அது மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம வந்து ரெடி பண்ணிக்கிறோம். இப்போ ஃபுல்லாகவே வந்து பண்ணிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, நான் வந்து ஐம்பத்தோரு வந்து பண்ணியாச்சு கோவிலுக்கு கொடுக்கறதுக்காக. இப்போ சூப்பராக வந்து நம்மளோட மோதகம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது ஆவியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் வந்து வச்சா போதும். நல்லா ஆவி ஆவியில் தண்ணி வந்து திட்டமாக பார்த்து அளவாக வந்து வச்சுக்கோங்க. ரொம்ப ஜாஸ்தி இருந்தாலும் நல்லா கொதிக்கும் போது தண்ணி மேலே பட்டு இந்த மா இதெல்லாம் விழுறதுக்கும் வாய்ப்பு இருக்கனால தண்ணி அளவாக வந்து வச்சுக்கோங்க. அதே சமயம் தண்ணி சுத்தமாக ஆகாதுக்கே இருக்கக்கூடாது. அதை வந்து பார்த்து திட்டமாக உங்களோட இட்லி பத்தத்துக்கு தகுந்த மாதிரி தண்ணி வந்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் இது ஆனதுக்கப்புறமா நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இப்போ பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளோட மோதகம் வந்து சூப்பராகவே வந்து ரெடி ஆகிடுது. நல்லாவே வந்து வெந்திருக்கு. பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து தெரியும். அடுத்த தட்டுக்கு வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சு வச்சு இப்போ இதை எடுத்ததுக்கு அப்புறமா அடுத்ததும் வந்து வைக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நீ அடுத்த வீடியோவில் வேற ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Okay, thank you.